இதா வா சாப்பிட்லாம், வா சாப்பிட்லாம். அப்படி என்ன பார்த்துட்டு இருக்க? என்னது குடு, சாப்பிடவே இல்லைல்ல நீ. குடு சஸ்மிதா. என்னது என்ன பார்க்குற? பாப்பா பாப்பா அப்புறம் பார்க்கலாம். என்னது சுஸ்மிதா? ஏ சுஸ்மிதா என்ன பண்ணுற? அடி. ஆ கூட அப்புறம் பார்த்துக்கலாம். என்னது என்ன தெரியுது? எங்கே இருக்கு பாப்பா? எங்கே இருக்கு பாப்பா? சாப்பிட்டே நீ? சாப்பிட்டு வந்து பார்க்கலாம். ஆ எப்போ சாப்பிட்ட? முன்ன எங்கே சாப்பிட்ட நீ? பொய் சொல்கிற நீ. சாப்பிட இப்போ தூங்கி எழுந்துச்ச. ஆ வந்து சாப்பிட்டு வா. ஏன் போதும்? சாப்பிடு வா. வா போகலாம், வெளியே போகலாம், வெளியே போகலாம். அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். எங்கே இருக்குது பாப்பா? ஏய் குட்டி. ஆ எங்கே இருக்குது? நீ சாப்பிட்டு பாரு வா. ம் எங்கே இருக்குது பாப்பா? பாய். எங்கே கிளம்புற? இங்கே தான் இருப்பேன். ஏ என்ன என்னது வெளியே போட்டா? ஆ ஆ சஸ்மிதா எதுக்கு இவ்வளோ கோவம் உனக்கு? இப்போ எங்கே கூட்டிகிட்டு போகிற? வெளியே போட்டா? ஆ ஏன் எதுக்கு நான் வெளியே போகணும்? சஸ்மிதா என்ன என்னது?